வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி முப்பத்தி மூணு எட்நூற்றி பதிமூணு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ஏழு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result இரநூத்தி முப்பது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? நேற்று வந்து result எட்நூற்றி எழுபத்தி எட்டு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஏழாம் நம்பர், இன்றைக்கும் பி போர்டில் ஏழாம் நம்பர். அதுக்கு முந்தா நாள் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் அடிச்சுட்டு இருந்தாங்க. தொடர்ந்து நாலு நாளாக எட்டாம் நம்பர் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அதே இடத்துல. ஓகேங்களா? பி போர்டு ஏழு, சி போர்டு ஏழு, பி போர்டே தான் ஏழு. நேற்றும் பி போர்டு, இன்றைக்கும் பி போர்டு. ஸோ result வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர்ஸ் அடித்த இடத்துலையே இடத்துலையே அல்லது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மாற்றி மாற்றி இதே மாதிரி தொடர்ந்து வருது. result ரொம்ப ஒரு மோசமான result தான் வந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ, கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தாலும் ஏ போர்டில் நாலு வந்து பத்தொம்போது நாள், சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் எந்த ஐடியாவும் இல்லை. பி போர்டில் நாலு வந்து பத்தொம்போது நாள், ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது. பி போர்டில் எந்த ஐடியா இல்லை. ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால பெண்டிங் நம்பர்ஸே குழப்பமாக தான் வருது. சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து இருபது நாள், ஏழு வந்து பதினெட்டு நாள், சைபர் வந்து பத்தொம்போது நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு வேளை அஞ்சாம் நம்பரோ அல்லது ஒரு பவர் சைபரோ வரலாம் நாளைக்கு. இதுதான் பெண்டிங் டார்கெட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி இருபது சைபர் ரெண்டு, எழுபத்தி ரெண்டு எழுபது எழுபத்தஞ்சு சைபர் ஏழு, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தேழு ஐம்பது சைபர் அஞ்சு, ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துக்கிறேன். அதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணலாம். இங்கே மை டார்கெட்டில் இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபது சைபர் ரெண்டுன்னு கொடுத்துக்கிறேன். எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழு எழுபது சைபர் ஏழுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்னு அடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் தொடர்ந்து இருக்குது. நான் அடித்த நம்பரே திரும்ப கொடுத்துருக்குறேன். ஸோ நம்ம கொடுக்கும்போது வராது, கொடுக்கலன்னா அப்படின்னு தான் வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ரெண்டாம் நம்பர் திரும்ப அதே தான். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் திரும்ப டெய்லியும் கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. நேற்று வந்து எட்நூற்றி எழுபத்தி எட்டுன்னு சொல்லி அடிச்சிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு ஏழாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பர் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த ரெண்டாம் நம்பரையும் வைக்கவே மாட்டாங்க. அடித்த நம்பரை நம்ம வைக்காத போதும் டெய்லி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நான் அடித்த நம்பரே திரும்ப கொடுக்குறேன். ஏன்னா அடித்த நம்பரே தான் அவன் திரும்ப திரும்ப அடிக்கிறான், அடித்த இடத்துலேயே அடிக்கிறாங்க. இது கேமா இல்லை எப்படின்னு ஒன்றும் புரியல. இது இதே மாதிரி தான் மிஷினில் வருதா இல்லை அவங்களே சுற்றுறாங்களான்னு தெரியல. அடித்த இடத்துல இப்போ நேற்றும் பி போர்டில் ஏழு, இன்றைக்கும் பி போர்டில் ஏழு. ஸோ ஆல் போர்டில் ஏழு ரெண்டு. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அவங்க கணக்கு பிரகாரம்லாம் ஆடல, அதனால் நீங்கள் கவனமாக பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ண கூட வேண்டாம். ஏன்னா வந்து கேம் வந்து ரொம்ப மோசமாக ஆடிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சாம் நம்பரும் சைபர் வந்து புதுசாக கிடச்சிருக்குது. இப்படி தான் வரணும். கேம் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரணும். அவங்க கேம் பிரகாரம் தான் ஆடுறதே இல்லையே. அவங்க எந்த மாதிரி ஆடுறாங்கன்னு ஒன்றுமே புரிஞ்சிக்கவே முடியல. எட்டாம் நம்பர் கொண்டு வராங்க, இல்லைனா ஏழாம் நம்பர் கொண்டு வராங்க, இல்லைனா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ எனக்கு வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் பிசியில் கொடுக்குறேன், உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணிக்கலாம். அஞ்சாம் நம்பரும் சைபரும் நான் தில்லுக்கு தில்லாக நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் வந்து எப்படி வேணால் சேஞ்ச் ஆகுது, எந்த மாதிரி வேணாலும் சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸாக இருக்குது. அடித்த நம்பரு திரும்ப திரும்ப அடிச்சு வரனால கேம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அதே நம்பர்ஸ் தான் வந்து வருது. ஓகேங்களா? அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, formula three digit பார்த்துருவோம். ஐநூற்றி இருபத்தேழு, எட்நூற்றி இருபத்தஞ்சு, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி ரெண்டு, ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐநூற்றி எழுபது, எட்நூற்றி எழுபத்தஞ்சு, ஐநூற்றி ஏழு, எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எட்நூற்றி ஐம்பத்தேழு, எழுநூற்றம்பது, எழுநூற்றஞ்சு, எழுநூற்றம்பத்தெட்டு, எழுநூற்றி எண்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். இல்லை அப்படின்னா ஸோ அடித்த நம்பர் திரும்ப கூட அடிக்கலாம். ஸோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஒரு guessing எப்படி வருதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எவ்வளோ லிமிட்டாக ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு result கொடுத்துட்ருக்காங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.